ஏனம்மா சொல்லாமல் போனாய் என் அம்மா தாயே, ஏனம்மா சொல்லாமல் போனாய். ஏனம்மா சொல்லாமல் போனாய் எனக்கு கழுவு என்று. அம்மா ஏனம்மா சொல்லாமல் போனாய் எனக்கு கழுவை என்று. அம்மா இந்த பத்தி வந்ததுக்கு ஏன் ஏன் ஏன்? அம்மா இந்த புத்தி வந்ததுக்கு ஏன் ஏன் ஏன்? அம்மா நீ கழுவென்று அம்மா சொல்லையிலே சொல்லையிலே உள்ளமெல்லாம் எனக்கு சொருதம்மா. கழுவென்று அம்மா சொல்லையிலே அம்மா சொல்லையிலே என் உள்ளமெல்லாம் எனக்கு சோறுதம்மா. சொல்லையிலே முத்துமாரி மரக்கழுவி அம்மா சொல்லையிலே சொல்லையிலே எனக்கு சொருதம்மா. அம்மா சொல்லையிலே குமாரி.
மாத்தாயா மகமாரி, நீ கழுவென்று சொல்லும் போது என் உள்ளமெல்லாம் சோறுதம்மா. தாயே, நான் என்னம்மா தவறு செய்தேன்? ஒரு ஆணுகிட்ட ஒரு பெண், ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண், என்னம்மா தவறு செய்தேன்?
தவறு செய்து தவறு செய்த
வேற என்னம்மா தவறு செய்தேன்? அம்மா, ஒரு பொன் பொருள் பூசனை எவன் திருடானோ அவன் தான் கழுமலை இருப்பான். இந்த பெண் திருடி ஆமா கழுவிருப்பார், இருப்பார். இந்த கலியுகத்தில் ஆமா யார் இருப்பார்? அம்மா இருப்பார். பெற்றவரே ஒரு பூசணம் திருந்தாமா கழுவர் இருப்பார். இந்த பெண் யாரும் கழுவர் இருக்க மாட்டாம்மா. அம்மா அம்மா அவளாலே ஒரு கோடி, அவளால ஒரு கோடி, அவளை கேடு கட்டே, அவளால முக்கோடி. அம்மா அவளால் பட்டே ஒரு கோடி, பாடுபட்ட முக்கோடி. எப்பொழுது ஆரியமலை பார்த்து வந்தனோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரையிலும் ஆரியமாலா ஆரியமாலா என்று கேட்கும் போது என்னம்மா தெரிவித்தாய்? அம்மா, ஆரியமலை பார்த்து வந்தனே, ஆரியமலை வேண்டான் கருமரம் ஒரு நாள் சொல்லிருப்பியா?
பார்த்து வந்த உடனே சொல்லிருப்பியா?
சொன்னீங்க, ஆரியமலை வேண்டாம் வேண்டாம் தான் தெரிவித்தீர்கள்.
தெரிவித்தீர்கள்.
நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், ஏன் அண்ணன் மோளை கட்டாத வேற எந்த பொண்ணோ திருமணம் செய்ய போறானே அப்படின்னு நான் நினைச்சம்மா. ஆனா ஆரியமலை தொட்டால் எனக்கு கழுமரம் தெரிந்திருந்தால் அவளை தொற்றுக்க மாட்டோம்மா. ஆரியமலை பட்டேன் ஒரு கோடி, பாடுபட்ட முக்கோடி. ஆரியமலை பார்த்து வந்த போது எனக்கு ஆரியமலை தான் வேண்டும் என்று கேட்கும் போது என்னமா தெரிவித்தாய்?
என்ன தெரிவித்தார்?
மகனே, உனக்கு ஆரியமலை வேண்டும் என்றால் வடதிசை சென்று இமயமலை சாலை 7 கன்னிமார்கள் தவம் செய்கிறார்கள்.
வேண்டுமென்றால் சென்று
தவத்தடித்து 7 10 தலை 7 கனவு கொண்டு வா என்று சொன்னாய். அம்மா, அங்க போகாது விட்டேனா?
அம்மா
கேவலம் ஒரு பெண்கள் ஆசைப்பட்டு நான் வட திசை சென்று 7 கன்னிமார்களும் கடுந்தவம் பைந்தவம் செய்தார்கள். அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா. எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, அந்த ஆரியமலை மட்டும்தான். அந்த ஆரியமலைக்காக அந்த ஒரு கன்னிக்காக 7 கன்னிமாரை தவத்தடித்து 7 பேத்து தலை 7 கரகம் கொண்டு வந்து உன்னிடத்திலே நிறுத்தினே. அந்த 7 கன்னிமார்கள் எவ்வளவு சாபம் கொடுத்திருப்பாரு, எனக்கு எவ்வளவு சாபம் கொடுத்திருப்பாருமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, ஆரியமலை மட்டும்தான்.
ஆரியமாலை மட்டும்தான்.
இந்த ஆரியமலைக்காக 7 கன்னிமார் கொண்டு வந்து நிறுத்தினேன். அப்போ சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா?
ஆரியமலை வேண்டாம், அவரை தொட்டால் ஒரு கழுமரம் சொல்லக்கூடாதா அப்படின்னு நீங்க சொல்லவில்லை.
வேண்டாம், சொல்லக்கூடாதா? சொல்லவில்லை.
மீண்டும் ஆரியமலை வேணும் என்று கேட்கும் போது, ஏ மகனே, நீ கிளியா ரூபம் கொண்டு ஆயிரங்காணி நந்தவனத்தையும் ஆரியமலை கோட்டை சென்று கிளியா ரூபம் கொண்டு ஆயிரங்காணி நந்தவன் தடுத்து ஆரியமலை கழுத்தில் போட்டக்கூடிய மோகன மாலை கனியாடி ஒரு பட்ட பத்திரம் இந்த 3 பொருளை வாங்கி சொல்லி அம்மா அங்க போகாத விட்டேனா?
போற்றக்கூடிய ஆமா அம்மா
இந்த 3 பொருளும் நான் கிளியா ரூபம் கொண்டு ஆயிரங்காணி நந்தவனை தெளித்து அவர் கழுத்திலே போட்டக்கூடிய மோகன மாலை கனியாடி ஒரு பட்ட வஸ்திரம் இந்த 3 பொருள் வாங்கி கொடுத்தனே.
பட்ட வஸ்திரம்
அப்ப சொல்லக்கூடாது ஆரியமாலை வேண்டாம், அவரை தொட்டா கழுமரை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லவில்லை.
வேண்டாம், சொல்லவில்லை.
அது மட்டுமா அம்மா, ஆரியமாலை வேணும் என்றால் பெற்ற பிள்ளையை தாசி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, அது போகாத விட்டேனா?
அது மட்டுமா அம்மா? வேணுமென்றா சொன்னீங்க, விட்டேனா?
அம்மா, கேவலம் ஒரு பெண்ணை ஆசைப்பட்டு நான் தாசி வீட்டுக்கு சென்று அந்த தாசையை சம்மங்கி தாசை கோட்டைக்கு சென்று தாசியை மொட்டை அடித்து 3 வந்து கரும்புள்ளி செம்பள்ளி குத்தி கைத மேல் ஒரு கலை விட்டு அவர் வைத்திருந்த 21 குட திரவியத்தையும் வாங்கிட்டு கொடுத்தேன்.
அம்மா ஆசைப்பட்டு சென்று சென்று ஆமா
அம்மா, அந்த தாசி எனக்கு எவ்வளவு சாபம் கொடுத்திருப்பாரோ? அந்த தாசியாகப்பட்டவள் எந்த ராஜனிடத்தில் முந்தானை வச்சு போட்டு ஆளுங்கரை செய்தாலோ, எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, ஆரியமாலை மட்டும்தான். அந்த ஆரியமாலைக்காக அந்த தாசியை மொட்டை அடித்து 3 வகுத்து கரும்புள்ளி செம்பள்ளி குத்தி கைது மேல் ஊர்களை விட்டு அவள் வைத்திருந்த 21 குடம் திரவியத்தை வாங்கினது. அம்மா, மாலை கிழியாத சேலை இந்த 5 பொருளை வாங்கிட்டு சொன்னீங்க. அம்மா, அங்க போகாது வச்சனா? கேவலம் ஒரு பெண்கள் ஆசைப்பட்டு 7 கன்னிமார்களை போல எங்க மாமனிடத்தில் சென்று, மாமா பெருமாளிடத்தில் சென்று நானே ஒரு பெண்ணாக வடிவெடுத்து என் மாமிடத்தில் அறாத காலை உடையாத வளையல் அணியாத பொட்டு 1 கோடி 1 கோடி அவரால் முக்கோடி நெருங்கிட சொல்லை அம்மனை நினைந்ததில்லை, அம்மன் வரவில்லை, அம்மன் வரவில்லை.
எனக்கு தாயிருந்தும் பலனில்லை, எனக்கு தந்தை இருந்தும் பலனில்லை, அம்மா நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையாத சுகமில்லை, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையாத சுகமில்லை.
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவனிடம் கேட்க,
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என கேட்க,
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவனிடம் கேட்க,
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவனிடம் கேட்க.
தலையெழுத்து சொல்லிவிட்டு மறைத்தாய். ஒரு கண்ண பாரம்மா அம்மா,
மகனே,
ஒரு கண்ணல் பாரம்மா, கெஞ்சுகிற நானம்மா. முத்துமாரி அம்மன் புகழ் ஊர் முழுக்கும் பேச்சம்மா, முத்துமாரி அம்மன் புகழ் ஊர் முழுக்கும் பேச்சம்மா.
எனக்கு தாயிருந்தும் பலனில்லை, எனக்கு தந்தை இருந்தும் பலனில்லை,
எனக்கு தந்தை இருந்தோ பலனில்லை.
நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையாத சுகமில்லை, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலையாத சுகமில்லை.
அம்மா, எனக்கு தாய் இருந்தும் பலனில்லை, எனக்கு தாய் இருந்தும் பலனில்லை, என் தந்தை இருந்து எனக்கு பலனில்லை.
பலனில்லை, பலனில்லை, பலனில்லை.
என்னைக்கு நான் பிறந்தனோ அன்று நான் முதலில் இன்று நாள் வரலும் நான் கஷ்டம் தான் பட்டிருக்கம்மா.
ஆமா, கஷ்டமா பண்ணிட்டு இருக்க.
ஒரு நாளா சுகம் உண்டா? எனக்கு தந்தையாரும் பலனில்லை,
ஆமா,
என் தாயார் எனக்கு பலனில்லை, என் தாய் இருந்து எனக்கு பலனில்லை, என்னாமல் இருந்து என்னம்மா பலன்?
பலனில்லை. ஆமா,
என் தாத்தனார் எனக்கு பலனில்லை, எனக்கு யார் இருந்து அம்மா எனக்கு என்ன சுகம், எனக்கு என்ன சுகம்?
பலனில்லை. மகனே, என்ன சுகம்? தேவா தேவா,
என்ன பெற்றவரே நீயும் சொல்லும் அம்மா,
ஆமா என்ன சுகம், என்ன சுகம்
எனக்கு என்ன சுகம், என்ன பெற்றவரே,
அவ ஈஸ்வரியே எனக்கு சொல்லும் அம்மா.
எனக்கு யாருக்கு நம்ம சுகம், எனக்கு யாருந்த சுகம் இல்லை.
என்னவா சுகம் எனக்கு சொல்லுமா
இந்த காத்தவனோ நானும் வருவேன் என்று, நான் வருவேன் என்று அங்கே கழுகு வந்து அங்கே வட்டமிடும்.
அம்மா வருவேன் என்று
நான் வருவேன் என்று அம்மா பெற்றவரே,
வருவேன் என்று அவர் கழுகு வந்து அம்மா குட்டையிடும்
இந்த சண்டாலே அம்மா நான் வருவேன் என்று, நான் வருவேன் என்று அங்கே சார வந்து அங்கே வட்டமிடும்.
மகனே வருவேன் என்று தண்டால வருவேன் என்று
நான் வருவேன் என்று என்ன பெற்றவரே.
வருவேன் என்று தாரை வந்து அங்கே வட்டமிடும்.
அம்மா, இந்த பாலகன் வருவேன் என்று பறந்து வந்து வட்டமிடும்.
அம்மா வட்டமிடுமா?
சண்டால வருவேன் என்று சார வந்து முட்டிடம்மா.
அம்மா
நான் கழுமரம் போகிறேன். ஆனால் ஒரு மனிதன் இறந்து வாக்கரிசி போறதோட நான் கழுமரம் சென்றால் என்னை எந்த கழுகு பிடிங்க சாப்பிடுமோ, எந்த பறவை பிடிங்க சாப்பிடுமோ எனக்கு தெரியாது.
ஆனால் ஆமா
நான் கழுமரம் போகிறேன். யாருக்கும் கிடைக்காத பாக்கி எனக்கு கிடைக்கட்டுமா அம்மா? நான் உயிரோடு இருக்கும் போதே யாருக்கும் கிடைக்காத பாக்கி உனக்கு கிடைக்கட்டும். உன் கையாலே நான் இருக்கும் போதே, நான் இருக்கும் போதே உன் கையாலே எனக்கு அள்ளிடம்மா. அம்மா
மகனே
அம்மா வாக்கரிசி,
பாக்கியரிசி
அம்மா வாக்கரிசி,
தேவாதேவா
நானந்தம்மா நான் போய் வருவேன்.
அம்மா அம்மா
அம்மா
அம்மா பாக்கியரிசி
அம்மா வாக்கரிசி, என்ன பெற்றவரே.
பாக்கியரிசி நானும் ஆனந்தமா ஆமா போய் வருவேன்.
அம்மா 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 எனக்கு வாக்கரிசி
மகனே காத்தவன் பாக்கியரிசி மகனே மகனே
ஆனந்தம்மா நான் போய் வருவேன்.
அம்மா லீடம்மா அம்மா பாக்கியரிசி
வாக்கரிசி
பாக்கியரிசி
பெற்றவனே.
ஆனந்தம்மா ஆமா போய் வருவேன்.
அம்மா, யாருக்கு கிடைக்காத பாக்கி எனக்கு கிடைக்கட்டும்மா.
கிடைக்கட்டம்மா.
நான் உயிரோடு இருக்கும் போது எனக்கு வாக்கரிசி இல்லம்மா. நான் போய் வருகிறேன் அம்மா, நான் கண்வர போகிறேன்.
மகனே.
ஆனால் பெற்றவர்களுக்கு தான் தெரியும் பிள்ளைகள் வருத்தம், மற்றவருக்கு தெரியாது.
ஆனா மற்றவர்களுக்கு தெரியாதம்மா.
பெற்றவர்களுக்கு தான் தெரியும் பிள்ளைகள் வருத்தம். பேர் வைத்த கர்த்தன் பரமக்கடவுள் என்ன வளர்த்தா கொல்லிமர கண்ணிகள். எனக்கு வருஷத்தன் என் தாய் மாமன் கோபால கண்ணன். நான் பள்ளி கூட போகும்போது அம்மா என்னை கொல்லி கண்ணி என்னை பார்த்தாலோ, என்ன பாம்பு கண்ணி என்னை பார்த்தாலோ, பத்தினியே மரியாரே. நான் பள்ளிக்கூடம் போகும்போது எந்த கொல்லி கண்ணி என்னை பார்த்தாலோ, எந்த கொடி நிலை என்னை பார்த்தாலோ, நான் கழுவுக்கு இரையாக. அம்மா காமாட்சி உனக்கு சம்மாதம்மா. அம்மா நான் கழுமரம் போகிறேன், வெந்நீர் வேப்பல் கொடுங்கள்.
மகனே காத்தவராயா, மகனே காத்தவராயா, என்னதான் இருந்தாலும் இப்ப உன் மேல சந்தேகம் தான்.
அம்மா
கழுமரம் செல்லக்கூடிய வழியிலே ஏதோ ஒரு பொண்ணு அழகா வந்தால் அந்த பெண்ணோடு சேர்த்து விளையாடி விடுவாய். அதனால்
யாரையும் சேர மாட்டேன். நான் மரவேறி வீடு ஒரு மங்கையாரை சேர மாட்டேன்.
மரமேறி மீது வரை ஒரு மங்கையாரை சேர மாட்டேன்.
அம்மா அற்பில் வாழ்வில் பிறகு தெய்வ ஆலயம் சொல்லக்கூடிய பஞ்சம சாட்சியாக நான் கழுமரம் ஏறி இறங்கவரிலும் எந்த பெண்ணையும் தொண்ட மாட்டேன், தீண்ட மாட்டேன். இது சத்தியம்.
மகனே காத்தவராயா,
என்று சொல்லி புத்தகமோ அம்மா சென்று வாடா என்று சொல்லி என்பதற்கு அள்ளிடம்மா.
சென்று வாடா என்று சொல்லி செல்வனுக்கு அல்லிடமா.
அம்மா நான் கழுமரம் போகிறேன்.
மகனே,
இன்னைக்குதான் தெரிகிறது தாயின்ற பாசம் இப்பதான் தெரியுது.
ஆமா, தெரியுது.
நான் தாய் பேச்சு கேளாதொரு நான் தடலையானேனம்மா. நான் தாய் பேச்சு கேளாதொரு அம்மா, நான் தடலையானேனம்மா.
தாய் பேச்சு கேளாதொரு நான் தருதலையானம்மா.
மாதா பேச்சு கேளாதொரு மதிகட்டி போனேனம்மா.
மாதா பேச்சு கேளாதொரு நான் மதிகட்டு அங்க போனேனம்மா.
அம்மா, தாய் பேச்சு கேட்காத தருதல, மாதா பேச்சு கேட்காத மதிகட்டவர் என்று சொல்வார் அம்மா.
ஆமா, ஆமா,
நான் தத்தலை ஆகிவிட்டேன்.
ஆமா,
உன் வார்த்தை கேட்டு நான் தென் திசை போகாம இருந்திருந்தா இந்த நிலைமை எனக்கு தேவையா?
ஆமா.
இந்த நிலைமை எனக்கு தேவையா?
தேவையா?
மனக்கோலத்தில் பார்க்கக்கூடிய பிள்ளைய ஆண்டி பரதேசி கோலத்தில் பார்க்கின்றாயா அம்மா?
அம்மா
தாயின்ற பாசம் இப்பதாமா தெரிகிறது.
தெரிகிறது.
அம்மா, நான் என்ன பாவம் செய்தேனோ அம்மா, அம்மா, இனி எது பாவம் அறிவேனோ?
என்ன பவாதைவேனோ இனி எது பவாரிவே.
நான் என்ன பாவம் செய்தேனோ அம்மா,
மகனே,
இனி எது பாவம் அறிவேனோ
என்ன பவாதைவேனோ
அம்மா, அம்மா.
இனி எது பவாரிவேனோ.
தாயாரை சொல்ல நான் கேட்க மறந்தேனே,
தாயாரின் சொல்லை நான் கேட்க மறந்தேன்.
என் தாயாரை சொல்லை நான் கேட்க மறந்தேனே,
தாயாரின் சொல்லை நான் கேட்க மறந்தேன்.
தம்பி சின்ன சொல்லை வார்த்தை மறந்தேனே,
தம்பி நான் சொல்லை வார்த்தை மறந்தேனே.
தம்பி சின்ன சொல்லை வார்த்தை மறந்தேனே.
தம்பி நான் சொல்லை வார்த்தை மறந்தேனே.
மாலையாரை பார்த்து
நான் எல்லாம் மறந்தேனே.
நான் என்ன பாவம் செய்தேனோ?
அம்மா,
இனி எது பவானி வேணும்?
என்ன பாவம் செய்தனோ தெரியலம்மா.
தெரியலமா.
அம்மா, நான் கழுமரம்.